Kanguva படத்தோட Advance BOOKING ஸ்டேட்டஸையும் அமரன் படத்தோடைய புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸையும் விவரமாக பார்த்துருவோம். Kanguva படத்துக்கு தமிழ், தெலுங்குன்னு இந்த ரெண்டு லாங்குவேஜஸ்க்கும் 2D 3Dன்னு ரெண்டு ஃபார்மேட்ஸ்லையும் புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 344 ஷோஸ் இப்போ வர ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 265 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 3 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. 2D Tamil வெர்ஷனோட 3Dக்கான தமிழ் வெர்ஷன் புக்கிங் நல்லா போய்கிட்டு இருக்கு. கங்குவாவோட இந்த பர்ஃபார்மன்ஸ் குட் லெவல்னு தான் நான் சொல்லுவேன். பெரிய ஹீரோக்களுடைய படங்களுக்கெல்லாம் 4 டேஸ்க்கு முன்னாடியே புக்கிங்கை ஓப்பன் பண்ணிடுவாங்க. பட் Kanguva படத்துக்கு ரிலீஸ்க்கும் 2 டேஸ்க்கு முன்னாடி தாங்க புக்கிங்கை ஃபுல் ஃபெஜ்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு உலகம் முழுக்க Kanguva படமும் ரிலீஸ் ஆக போகுது. அமரன் படத்துக்கு ரிலீஸ் ஆகி 14வது நாளான இன்னைக்கு 382 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 11 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ்னு தான் நான் சொல்லுவேன். அமரன் அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை சென்னை ரீஜன் புக்கிங்கில் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். Kanguva படத்துக்கான ஷோஸ் கவுண்ட் இன்னும் டே 1க்கு அதிகமாகும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் Kanguva படத்துக்கு எந்த தேட்டரில் புக் பண்ணியிருக்கீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.